WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சிறுத்தை, விடுதலை சிறுத்தை, இப்படி எண்ணற்ற கட்சி நண்பர்களுக்கும் வேட்பாளர் சார்பும் அமைச்சர் சார்பும் நன்றி, நன்றி. மீண்டும் எங்களுடைய பணியை தொடர்கிறோம்.
அடுத்ததாக சிஐடியு எல்ஐசி தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் செல்வராஜ். ஆ, பூ, பூ.
நமது சின்னம் தீப்பெட்டி.
தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி இயக்கத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சகோதரர் மகேஷ் சொன்ன மாதிரி இன்னைக்கு காலையில பிரச்சாரத்தை ஆரம்பிச்சோம். அண்ணன் நேரு தான் தொடக்கி வச்சாங்க. பல்வேறு கிராமங்கள் எல்லாம் போயிட்டு இன்னைக்கு மத்தியானம் இங்க வந்திருக்கிறோம். அவரு இன்னைக்கு பிஹெச்ஏ பிஹெச்இஎல்னா என்ன, திருச்சினா பிஹெச்இஎல், பிஹெச்இஎல் திருச்சி. ஏன்னா நான் வந்து தெற்கே மெட்ராஸ் இருந்தாலும் செஞ்சாலுமே திருச்சின்னு முதல்ல நமக்கு சொன்னா என்னன்னா பிஹெச்இஎல் தான் எனக்கு வரும் நமக்கு. அப்படிப்பட்ட பிஹெச்இஎல் நிலைமை இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு உங்களுடைய டர்ன் ஓவர் கூட்டிட்டு இருந்தது, பிஹெச்இஎல் டர்ன் ஓவர் கூட்டிட்டு இருந்தது, வேலை வாய்ப்புகள் இருந்தது. ஆனா கடந்த பத்து ஆண்டுகளாக நான் சொல்ல வேண்டியதில்லை, முன்னாடி மாதிரி கிடையாது. உங்களுடைய டர்ன் ஓவரும் குறைஞ்சிருச்சு, வேலை வாய்ப்புகள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடையாது, இருக்கின்ற வேலை வாய்ப்புகள் பறி போயிட்டு இருக்கு. அதுதான் நிலைமை. பிஹெச்இஎல் நம்பி கிட்டத்தட்ட நானும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிறாங்க, சிறு குறு தொழிற்சாலையில் இருக்கிறாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நேத்து ஹிந்து பேப்பர்ல படிச்சேன், இந்த பிஹெச்இஎல் நம்பி இருந்த நானூத்தி இருபது தொழிற்சாலைகள்ல அந்த மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்ல கிட்டத்தட்ட இன்னைக்கு நாற்பது தான் இருக்கா. அத்தனையும் மூடிட்டாங்க. காரணம் வந்து இங்க ஆர்டர்ஸ் முன்னாடி மாதிரி வர்றதில்லை. அது ஒன்றிய அரசு, இது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங், பொதுத்துறை நிறுவனம்னால மத்திய அரசுடைய தலையீட்டுனால என்ன பண்றாங்கன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில ஆர்டர்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் வெளியில போயிருது. அது முக்கியமான சில அந்த மாதிரி டைவர்ஷன் பண்றதுனாலதான் முன்னாடி மாதிரி டர்ன் ஓவர் குறையுது, கூட மாட்டீங்க, பழைய டர்ன் ஓவர் குறையுதுன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து ஒன்றிய அரசு வந்து கண்டிப்பா இதுக்கு கவனம் செலுத்தணும். அவங்க கவனம் எல்லாம் தமிழ்நாட்டு கிடையாது, தமிழ்நாட்டுக்கு நிதியும் கொடுக்கறது கிடையாது. தமிழ்நாட்டை சார்ந்த இது போன்ற பொதுத்துறை நிறுவனங்களுக்கு உண்டான அந்த அக்கறையும் அதுக்குண்டான வளர்ச்சிக்கு உண்டான எதுவுமே செய்யறது கிடையாது. அதுதான் நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு நம்ம சகோதரர் மகேஸ்வர் சொல்லியிருந்தாரு, பிஹெச்இஎல் உடைய நிலைமையை தான் ஓஎஃப்டி ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியுடைய நிலைமை. எல்லா தொழிற்சாலையிலும் தமிழ்நாட்டை சார்ந்த அத்தனை பொதுத்துறை நிறுவனங்களும் இதே நிலைமை தான். நான் இன்னைக்கு ஃபுல்லா சுத்திட்டு இருக்கும்போது உங்க பிஹெச்இஎல் குவார்டர்ஸ் வழியெல்லாம் நாங்க காடு வண்டி பிரச்சார வாகனம் போச்சு. பார்க்கும்போது அதை பார்த்தாலே தெரியுது எங்க நிலைமை சரியில்லைன்னு. ஏன்னா நீங்க தங்கியிருக்கிற வீடுகளை எல்லாம் பார்க்கும்போது நல்லா இல்லை. அப்படி இருக்கும்போது அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பத்து வருஷம் என்னைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலிருந்து இந்த தேய்மானம் தேய்மானம் தான் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு இதுக்கு ஒரு மாற்றம் வரணும். மாற்றம் வரணும் என்ன, அங்க ஒன்றியத்தை மத்தியில ஒரு ஆட்சி மாற்றம் வரணும். அதுதான் நாங்க எல்லார்கிட்டையும் சொல்றோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி மாத்திரம் கிடையாது, எந்த நிதியும் உங்க கொடுக்கறது உங்களுக்கு தெரியும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி எய்ம்ஸ் மதுரையில வந்து கொண்டு வரேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் ஒண்ணு கொண்டு வரல. அதே மாதிரி சென்னையில வந்து மெட்ரோ ரயில் ரெண்டாம் ஃபேஸ் எக்ஸ்பென்ஷன் நடந்துட்டு இருக்கு. அறுபத்தி மூணாயிரம் கோடி அதுக்கு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பாதிக்கு பாதி அவங்க தான் கொடுக்கணும், ஒத்த ரூபா கொடுக்கலாம். ஆனா அந்த திட்டம் அது வந்து செயல்படுத்துறதுக்கு தாமதம் ஆயிரம் கூட தமிழக அரசு இந்த வருஷம் ஒன்பதாயிரம் கோடியும் அடுத்த வருஷம் பன்னெண்டாயிரம் கோடியும் ஒதுக்கி இருக்கிறாங்க. எல்லாத்துலயும் இதே மாதிரிதான். இது இப்படியே போச்சுன்னா உங்களுக்கு முன்னாடி அந்த காலத்துல சொல்லுவாங்க தெற்கே தேய்கிறது வடக்கே வாழ்கிறது சொல்லுவாங்க. அதுதான் இப்ப நடந்துருக்கு. பத்து வருஷம் செஞ்சுட்டான் பிஜேபி காரன் செஞ்சுட்டான். இப்ப இவ்வளோத்தையும் பண்ணிட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம கிட்ட இந்த ஓட்டு கேட்க வருவான். நம்ம எல்லாம் முட்டாள்களா மடையருங்களா? இது வந்து அதாவது நான் இன்னொன்னு சொல்லுவேன், நான் ராமேஸ்வரத்துக்கு போனீங்கன்னா அந்த பகுதி மீனவர் பகுதியில் அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு நாலு பேர் மீனவர் வந்து மாட்டிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வருஷத்துல ரெண்டு சம்பவம் நடக்கும், இப்போ மாசத்துல பத்து சம்பவம், ஒரு வாரத்துக்கு ரெண்டு சம்பவம் மாதிரி நடந்துட்டு இருக்கு. நம்ம மீனவர்கள் மீன் பிடிக்க போக முடியல. அங்கேயும் பாத்தீங்கன்னா கேட்பேன் நான், எப்படியா இங்க பிஜேபி கொடியில இங்க பறந்துட்டு இருக்கேன்னு கேட்பேன். ராமேஸ்வரம் எல்லாம் போகும்போது பிஜேபி கொடி எங்கே இருக்கக்கூடாது, ஓட்டு மாத்திரம் கிடையாது, அந்த கொடி எங்கே இருக்கக்கூடாது. அதுதான் தமிழ்நாட்டு மக்கள் உண்மையிலேயே உங்களுடைய நம்முடைய தமிழ்நாடு நல்லா இருக்கணும், அடுத்து வர சந்ததிகள் நல்லா இருக்கணும். இது வந்து பிஹெச்இஎல் பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட இந்த பகுதி மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேரும் இங்க அவங்களுக்கு ஒரு ஒரு வாழ்வு வாழ்வாதாரம் இருக்கிறது அந்த பிஹெச்இஎல் இருந்து. எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல வந்து பசங்க இந்த கிராமத்துல டவுன்ல எல்லாம் படிச்சேன்னா எங்கப்பா வேலைக்கு போறேன்னா எப்படியாவது படிச்சா பிஹெச்இஎலுக்கு வேலைக்கு ட்ரை பண்ண. அந்த மாதிரி இருந்த பிஹெச்இஎலோட நிலைமை இன்னைக்கு தலைகீழா மாறிடுச்சு. இதுக்கு ஒரு மாற்று நம்முடைய சகோதரர் மகேஷ் சொல்ற மாதிரி ஸ்டெர்லைட்டை பத்தி சொன்னா, ஸ்டெர்லைட் இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வருஷம் எங்க ஐயா போராடி அதை நிப்பாட்டினார். அதே நேரத்துல என்எல்சி நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அது வந்து உங்களுக்கு பிஹெச்இஎல் மாதிரி சிறந்த ஒரு பொதுத்துறை நிறுவனம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த என்எல்சி நிறுவனத்தை பொதுத்துறை நிறுவனத்தை தனியாருக்கு கொடுக்கணும்னு இதே பிஜேபி முடிவு பண்ணாங்க. அப்போ தலைவர் வைகோ அன்னைக்கு பாஜ அண்ணன் பாஜ வாஜ்பாய் பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர், மோடி மாதிரி கிடையாது. அன்னைக்கு வாஜ்பாய் கிட்ட சொல்லி எனக்கு நான் என்ன ஒரு மகனை நீங்க நினைக்கிறீங்க, அது உண்மையா இருந்தா நீங்க என்எல்சி நம்பி கிட்டத்தட்ட முப்பத்தா முப்பதாயிரம் குடும்பங்கள் இருக்கு, தயவு செய்து என்ன எனக்காக அதை தனியார் பயமா மயமாக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை தனியார் மயிலிருந்து நிப்பாட்டினாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு முப்பதாயிரம் குடும்பங்கள் இன்னைக்கு இன்னைக்கு அவங்க வீட்டுல விளக்கெரியுதுன்னா அது தலைவர் வைகோ செஞ்சதுனாலதான். அது மாதிரிதான் நீங்க என்எல்சி மாதிரி பிஹெச்இஎல் நாங்க விட மாட்டோம், நான் விட மாட்டேன், தலைவர் மகேஷ் விட மாட்டாரு, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி விட மாட்டாங்க. அதனால எங்களுக்கு என்னன்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற அந்த பாஜகவுக்கு சரி, அவங்களுக்கு துணை போகிற அதிமுகவுக்கும் சரி, நம்ம எந்த விதத்திலையும் ஒரு அவங்களுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கோ இல்ல அவங்க வாய்ப்பு நம்ம கொடுத்துடக்கூடாது. இது முக்கியமான தருணம். இன்னொன்னு என்னன்னா, நீங்க இது மாத்திரம் கிடையாது, ஜனநாயகம் அவங்க மறுபடியும் மூணாவது வந்தாங்கன்னா ஜனநாயகம் இருக்க போறது, இங்கேயும் அரசியல் சாசன சட்டம் இருக்க போறது கிடையாது, எங்கேயும் எந்த எந்த கட்சி அரசியல் கட்சிகள் இருக்க முடியாது. ஒரு பாசிச ஆட்சி தான் அடுத்து கொண்டு வருவாங்க. இன்னைக்கு அதான் பண்ணிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் அவங்க சிறையில தள்ளிட்டு இருக்காங்க. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால சிறையில தள்ளிட்டாங்க. அவங்க போலி வழக்குகள், இன்கம் டாக்ஸ், சிபிஐ, இடி, இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனே கூட சேர்த்துட்டாங்க. எங்களுக்கு உண்டான சின்னத்தை கூட கடைசி வரைக்கும் அவங்க காலதாமதம் பண்ணாங்க. இந்த மாதிரி நேரத்துல தமிழ்நாட்டுக்காக உழைக்கின்ற திமுக தலைமையிலான கூட்டணிக்கு நீங்க தீப்பெட்டி சின்ன சின்னத்துல நீங்க ஆதரவு கொடுக்கணும். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி. நம்முடைய சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி. தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வு வாழ்வாதார பிரச்சனைகளை தன் வாழ்நாளெல்லாம் உழைத்து கிட்டத்தட்ட ஐந்தரை வருஷம் சிறையில் இருந்தார் இருந்தார் திராவிட இயக்க போர்வாள் தலைவர் வைகோவின் ஆதரவு பெற்ற சின்னம் நம்ம தீப்பெட்டி. நீங்க முன்னாடி பாக்குற சிஐடியு பாக்குற, ஐஎன்டியூசி பாக்குற, நம்ம திமுக சார்ந்த எல்பிஎஃப் பாக்குற, எல்லாமே கலர் வேறதான். ஆனா ஒரே ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சித்தாந்தம். என்ன சித்தாந்தம்? நீங்க உழைக்கும் வர்க்கம் வந்து நல்லா இருக்கணும், அதுதான் ஒரே சித்தாந்தம். அந்த ஒரு சித்தாந்தத்தை தான் நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல நிக்கிறீங்க. ஆனா இந்த சித்தாந்தம் எதிரில் நிற்கிற பாஜக கிடையாது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேர்தல் தான் இந்த தேர்தல். ஆதரப்பீர் நீங்க தீப்பெட்டி திமுக திமுக தலைமையிலான கூட்டணியை ஆதரிங்கள் சொல்லிட்டு இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என தாழ்மையுடன் தாழ்மையுடன் மிகவும் பண்புடன் அன்புடன் பண்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.